Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களுக்கான புதிர்கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்புகள் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் விடையை. நீங்கள் எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா விடைகளை இந்த வீடியோ கீழேயே ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும், கமெண்ட் பாக்ஸ், அதில் எழுதி அனுப்புங்க. புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை செட் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கும் ஒரு ஷேரும் கொடுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நாம் இந்த புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய டா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், இது ஒரு பெயர். இது ஒரு பெயர். இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், இந்த குறிப்பு சொன்னால் நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் 3 எழுத்துக்களில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதி எழுத்து, மூன்றாவது எழுத்தான இறுதி எழுத்து நா அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடியது. இது ஒரு பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.